இன்றைக்கி வந்துட்டு இர்ரெகுலர் பீரியட்ஸ் பற்றி பார்ப்போம். நமக்கு மாதம் மாதம் வர்ற மாதவிடாய் வந்துட்டு தவறி வர்றது தான் நம்ம வந்துட்டு இர்ரெகுலர் பீரியட்ஸ். நார்மலாக டுவெண்ட்டி எயிட் டேஸ். என்ன கேட்டிங்கன்னா ஒரு தேர்ட் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடுது மாதம் மாதம்னா இது வந்துட்டு நார்மலான ஒரு விஷயம். ஒரு சிலவங்களுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வருது. இந்த மாதிரி பயங்கர இர்ரெகுலராக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் இர்ரெகுலர் பீரியட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குன்னா தயவு செஞ்சு ஒரு யூஎஸ்ஜி அப்டமன் ஸ்கேன் எடுங்க. அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது தெரியும். So treating the cause. Irregular periods வந்து சும்மா வராது, it is a symptom. Symptoms வந்துச்சுனாலே இப்போ எனக்கு தலைவலிக்குது, சும்மாவா தலைவலி வரும்? அந்த மாதிரி உங்களுக்கு இது இந்த சிம்டம் வந்துச்சு அப்படின்னா காஸ் என்னன்னு பார்க்கறது தான் யூஎஸ்ஜி அப்டமன் என்ன எடுக்கிறோம். தைராய்டு டெஸ்ட் எடுப்பாங்க, ஹார்மோன் டெஸ்ட் எடுப்பாங்க. இந்த டெஸ்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் இதுதான் உனக்கு பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா காசை ட்ரீட் பண்ணுங்க. இல்லை எனக்கு இந்த மாதிரி அஃபோர்டபிலிட்டியே இல்லை டாக்டர் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ளாக்ஸ் சீட்ஸ், அதாவது ஆழி விதை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் பூசணி விதைகள், பம்கின் சீட்ஸ், இது ரெண்டும் வந்துட்டு பீரியட்ஸ் இன்றைக்கி தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டேனா இன்னையிலேருந்து நான் சாப்பிட ஆரம்பிக்கணும். ஒன்றாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் சாப்பிடணும். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுக்காதீங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துகிட்டு நீங்கள் ஒன்றா அதை அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா நைட்டு ஊற வச்சு காலையில் லைட்டாக எதுலையாவது தோசை மாவுல ஏதோ ஒன்று போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.